தூய அப்பொலினாரிஸ் கிளாடியூஸ். இவர் துருக்கியில் இருக்கின்ற பிரிஜியா என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் ஹிரோயோலிஸ் என்னும் இடத்தில் 170ஆம் ஆண்டிலிருந்து 180ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டுகள் ஆயராக இருந்தார். ஆயராக இருந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவ சமயத்திற்கு எதிராக இருந்த தப்பறை கொள்கைகளை மிக கடுமையாக எதிர்த்து வந்தார். இறைவன் இவருக்கு எழுத்தாற்றலை கொடுத்திருந்தார். அந்த ஆற்றலை கொண்டு யாரெல்லாம் கிறிஸ்தவ மறைக்கு எதிராக செயல்பட்டார்களோ அவர்களுக்கு எதிராக தன்னுடைய கண்டன குரலை பதிவு செய்தார். குறிப்பாக யூதர்களுக்கு எதிராக இவர் எழுதிய 2 புத்தகங்களும், வேற்றினத்தாருக்கு எதிராக இவர் எழுதிய 5 புத்தகங்களும் இன்றைக்கும் திருச்சபை மிக பெரிய பொக்கிஷமாக இருக்கின்றன. இவர் வாழ்ந்து வந்த காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நிறைய வன்முறைகளும் அடக்குமுறைகளும் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அத்தகைய சூழ்நிலையிலும் இவர் கிறிஸ்தவ விசுவாசத்தில் மிக உறுதியாக இருந்தார். அது மட்டுமல்லாமல் யாரெல்லாம் கிறிஸ்தவ மறைக்கு எதிராக பேசினார்களோ அவர்களுக்கு எதிராக தன்னுடைய கண்டன குரலை பதிவு செய்து கொண்டே இருந்தார். இவர் வாழ்ந்து வந்த 2ஆம் நூற்றாண்டில் மார்க் அரேலியாஸ் என்னும் மன்னன் துருக்கியை ஆண்டு வந்தான். ஒரு சமயம் அவன் அப்பொலினாரிஸ் அணுகி வந்து, நான் எதிரி நாட்டோடு போர் தொடுக்கப் போகின்றேன், ஆதலால் நீர் என்னுடைய படைப்போரில் வெற்றி பெற ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு இவர் அவனிடம், நான் உனக்காக ஜெபிக்க வேண்டும் என்றால் நீ உன்னுடைய நாட்டில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்முறைகள் இனிமேலும் நடக்காமல் இருக்க சட்டம் பிறப்பிக்க வேண்டும் என்றார். அவனும் இதற்கு சரி என்று ஒப்புக்கொண்டு போருக்கு சென்றான். அப்பொலினாரிஸ் கிறிஸ்தவ மக்களை தன்னோடு சேர்த்து கொண்டு மன்னனின் வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று ஜெபித்தார். போரில் மார்க்குஸ் அரேலியஸுக்கு வெற்றி கிடைத்தது. இதனால் இவன் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வன்முறை நடவாமல் இருக்க சட்டம் பிறப்பித்தான்.
அப்பொலினாரிஸ் ஒரு ஜெப வீரராக இருந்ததினால்தான் அவருடைய வேண்டுதல் கேட்கப்பட்டு போரில் மார்க்குஸ் அரலியாசுக்கு வெற்றி கிடைத்தது என்பதை நாம் இதன் வழியாக உணர்ந்து கொள்ளலாம். மன்னர் மார்க்குஸ் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எந்த வன்முறையும் நிகழாது என்ற ஆணை பிறப்பித்தாலும் ஏற்கனவே இருந்த சட்டம் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருந்ததனால் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறை குறையவே இல்லை. அப்பொலினாரிஸ் இவ்வாறு தொடர்ந்து நிகழ்ந்த வன்முறையில் கொல்லப்பட்டு கிறிஸ்துவுக்காக மறைசாட்சியானார். இவரது நினைவு நாள் ஜனவரி 29 ஆகும். ஜெபம். யோசுவா புத்தகம் 1:9 கூறப்பட்டது போல், வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்ற விவிலிய வாக்கிற்கிணங்க கிறிஸ்துவின் துணையோடு கிறிஸ்துவுக்காக அனைத்து எதிர்ப்புகளையும் எதிர்த்து மன உறுதியோடு இருந்து மறைசாட்சியாக மரித்த இப்புனிதரைப் போல இறைவா, நாங்களும் கிறிஸ்துவின் துணையோடு எல்லா வேதனைகளையும் எதிர்ப்புகளையும் வருத்தங்களையும் வென்று உமக்காக வாழ எங்களை அர்ப்பணித்துக் கொள்ள கிருபை செய்யும். தூய அப்பொலினாரிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.